அழகு குணசீலனின் கறுப்பு நட்சத்திரங்கள் மொழிபெயர்ப்புச் சிறுகதைகள் நூல் வெளியீட்டு விழா இன்று சனிக்கிழமை 1/3/2025 மட்டக்களப்பு கல்லடி சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவகத்தில் இடம்பெற்றது. கிழக்குப் பல்கலைக்கழக கலை கலாசார பீட தமிழ்க் கற்கைகள் துறை தலைவர் பேராசிரியர் சி. சந்திரசேகரம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் கிழக்குப் பல்கலைக்கழக வேந்தர் பேராசிரியர் மா. செல்வராசா முன்னிலை வகித்தார். தமிழர்களின் பாரம்பரியத்தை வெளிக்கொணரும் வகையில் மங்கள விளக்கேற்றலுடன் ஆரம்பமான இந்நிகழ்வில் தமிழ்மொழி வாழ்த்தினை சுவாமி விபுலானந்தா அழகியற் கற்கைகள் நிறுவக இசைத்துறை மாணவர்களான சுலக்ஷினி புவனேந்திரராஜா மற்றும் கந்தையா அனுஷியன் ஆகியோர் இசைக்க, கறுப்பு நட்சத்திரங்கள் மொழிபெயர்ப்பு நூலின் முதற் பிரதியினை மட்டக்களப்பு தமிழ்ச் சங்கத் தலைவர் சைவப் புரவலர் விநாயகமூர்த்தி ரஞ்சிதமூர்த்தி பெற்றுக் கொண்டார். சிறப்புப் பிரதிகள் நிகழ்வில் கலந்து கொண்டோருக்கு வழங்கி வைக்கப்பட்டது. இதன்போது நூலின் நயவுரைகளை கிழக்குப் பல்கலைக்கழக விரிவுரையாளர் கலாநிதி த. மேகராசா, ஓய்வுநிலை பிரதிக் கல்விப் பணிப்பாளர் ஜனாபா ஜெயினுலாப்தீன் நசீரா மற்றும் பன்முகப் படைப்பாளியும் திறனாய்வாளருமான செங்கதிரோன் தம்பிஐயா கோபாலகிருஷ்ணனும் நிகழ்த்தினர். இறுதியில் நூலாசிரியர் அழகு குணசீலன் ஏற்புரையையும் நன்றியுரையையும் இணைத்ததாக உரையாற்றியமை குறிப்பிடத்தக்கது. இந்நிகழ்வில் கவிஞர்கள், எழுத்தாளர்கள், கல்விமான்கள் மற்றும் இலக்கியவாதிகள் என பலர் கலந்து கொண்டனர்.
அவருடைய தம்பி மோட்சசீலன் அவர்கள் என்னுடைய பள்ளித்தோழனாக ஒரே வகுப்பறையிலே நாங்கள் சுவானந்தா ஹொஸ்டலிலே அன்று படித்துக் கொண்டிருந்தோம். அந்த வேளையிலே நான் மிகவும் உரிமையோடும் ஆர்வத்தோடும் குணசீலன் சாருடைய வகுப்பிலே நான் கலந்து கொண்டேன். என்றாலும் கூட அவரோடு நான் கதைத்ததில்லை. அவருக்கு ஞாபகம் இருக்காது, என்னை ஞாபகம் இருக்காது. ஒரு மரியாதையோடு மிகவும் ஸ்மார்ட்டான ஆளாக இருப்பார் அவர். அந்த டைமில் அன்று நான் கண்டபோது அவரை நான் மதிக்கவில்லை. மிகவும் ஸ்மார்ட்டான ஆளாக இருப்பார். தாடி, நாடியில் தாடி வச்சிருப்பார். மிகவும் ஸ்மார்ட்டான ஆளாக இருப்பார். மோட்டர் சைக்கிளில் நம்பி கதைப்பார். நான் அவரோட கதைப்பதில்லை, முன்னுக்கு நிற்போம். இப்போது அவருக்கு ஞாபகம் இருக்காது. ஏனென்றால் இந்த விஷயத்தை சொல்லுகின்றேன். நான் அவரோடு தோழனாக இருந்த காரணத்தினால் அவருடைய குடும்பம்
சிறப்பான இந்த நூலினை இன்றைய இந்த தருணத்திலே நாங்கள் இந்த அழகிய கற்கைகள் கூட வளாகத்திலே ஒழுங்கு செய்து தற்போது அந்த நிகழ்வு இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்ற சந்தர்ப்பத்திலே முதற் பிரதி பெறுவதற்காக எங்களுடைய மட்டக்களப்பு மாவட்டத்திலே எந்த நூலாக இருந்தாலும் முதற்
சிதறி வாழுகின்ற தமிழர்கள் அவர்கள் பெற்றுக்கொண்ட அனுபவங்களை எழுத முற்பட்ட போது அது புகலிட இலக்கியம் அல்லது புலம்பெயர் இலக்கியம் என்று அடையாளப்படுத்தப்பட்டது. அந்த இலக்கியம் தமிழுக்கு, குறிப்பாக ஈழத்து சூழலுக்கு புதியது. ஆகவே ஏற்கனவே இருந்து வந்த இலக்கியத்தினுடைய உள்ளடக்கத்தை அகல்விப்பதாக, புதிய புதிய அனுபவங்களை சேர்ப்பதாக அது இருந்தது. அந்த புகலிட இலக்கியம் புலம்பெயர்ந்த நாடுகளிலே வளர்ந்து வருகின்ற சூழலில் அது இரண்டு குழந்தைகளை பெற்றது. அதில் ஒன்று மொழிபெயர்ப்பு, இன்னும் ஒன்று அகராதி முயற்சிகள். இன்று புலம்பெயர்ந்து வாழுகின்ற தமிழர்கள் மொழிபெயர்ப்பு முயற்சிகளிலே அக்கறை காட்டி வருகிறார்கள். அடுத்தது அகராதி முயற்சிகளில் ஈடுபடுகிறார்கள்.
வேற்றுமொழிக்கு கொண்டு போவது. இதிலையும் நாங்கள் மொழிபெயர்ப்பு என்றவுடன் ஆங்கிலத்தை தான் முதலில் கருதுகின்றோம். ஒரு மொழிபெயர்ப்பு நூல் அல்லது மொழிபெயர்ப்பு கவிதை அல்லது மொழிபெயர்ப்பு சிறுகதை என்று சொல்கின்ற போது நாங்கள் முதலிடத்தில் நினைப்பது ஆங்கிலத்தை. அது ஆங்கிலத்திலிருந்து தமிழுக்கு மொழிபெயர்ப்பு செய்யப்பட்ட ஏராளமான நூல்கள் இருக்கின்றன. அதே போன்று நாடகங்கள் இருக்கின்ற, ஷேக்ஸ்பியரின் நாடகங்கள் போன்றவை இருக்கின்றன. தமிழிலிருந்து ஆங்கிலத்துக்கு கொண்டு செல்லப்பட்ட மொழிபெயர்ப்புகள் சற்று குறைவாக.
ஸ்வீடன் நாடு முடிவு செய்து 2003ஆம் ஆண்டு முதல் மார்ச் 20ஆம் தேதியை கதை சொல்லு நாளாக கொண்டாடி வருகிறது. பின்னர் முழு உலகமும் இத்தினத்தை கதை சொல்லு நாளாக அங்கீகரித்தும் இருக்கிறது. அது இப்போது கொண்டாடப்பட்டும் வருகிறது. குகைகளில் கீறல்களாகவும் ஆதிவாசிகளின் உடல்களில் பச்சை குத்திய படிமங்களாகவும் கதைகள் உலகில் உலா வந்தன. அதற்கு பின்னர் இலைச்சருகுகளிலும் பனை ஒலிகளிலும் கதைகள் வளர்ந்தன. எங்களுடைய விடுகதைகளும் பழமொழிகளும் கூட தமக்குள் கதைகளை கருக்களாக கொண்டிருக்கின்றன. அது உங்களுக்கு தெரியும். கூம்பு மாட்டுக்காரன், குடுகுடுப்பை சாத்திரக்காரன், குறி சொல்லும் மந்திரவாதி எல்லோரும் தமக்குள் கதைகளை பதுக்கி வைத்திருக்கிறார்கள். காகமேற பனம்பழம் விழுந்ததும் ஒரு கதைதான் என கவிஞர் காசை ஆனந்தன் ஒரு இடத்தில் குறிப்பிட்டிருக்கிறார்.
நான் இங்கே நின்றிருக்கிறேன். ஏனெனில் நய உரைகள் அனைத்தும் பாராட்டு உரைகளாகவே எனக்கு இருந்தது. அதற்கு ஒரு காரணம், இது எனது கருத்து கொண்ட கருத்தல்ல, எல்லாம் கடன் வாங்கிய கருத்தை, வேற்று மொழியிலிருந்து கடன் வாங்கிய கருத்தை நான் தமிழில் தந்திருக்கிறேன். இந்த குழந்தை எனது சொந்த குழந்தை அல்ல, நான் தத்தெடுத்தது. அந்த அடிப்படையில் தத்தெடுப்பது என்பதும் அவ்வளவு இலகுவாக இருக்கவில்லை.